வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத ராசி பலன்கள் நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட 6 நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. இப்போ உத்தராயணத்தில் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு என்ன அப்படின்னா, சூரியன் சனி நின்ற வீட்டிற்கு 11இல் சூரியன் வருகின்ற பொழுது தொழில்களில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், உலகத்திற்கு ஒரு பெரிய நன்மைகள்லாம் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் 4-5 கிரகங்கள் வருகின்ற பொழுது, அவைகள் 5 கிரகங்கள் வருகின்ற பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இந்த மாத ராசி பலன்களில் 12 ராசினருக்கும் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறேன். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. அகத்தீசாய நமக. உலகெங்கும் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் உள்ள பலன்களை விட மாதாந்திர பலன்களில் பிப்ரவரி மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். மாதத்தின் தொடக்கத்திலிருந்து கிரகங்கள் எப்படி இருக்கிறது? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாயை அதிபதியாக கொண்டவர்களுக்கு இந்த மாதம் பல வழிகளில் உங்களுக்கு சாதகமாகவும் மற்றும் கலவையாகவும் இருக்கும். அதாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது எது என்று சொன்னால், இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்தில் போய் உச்சமாக போகிறார். மாத தொடக்கத்தில் சுக்கிரன், செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் உங்கள் 3வது வீட்டில் பெயர்ச்சித்து தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிக்க செய்வார். அப்போ ஜாதகத்தில் விருச்சிகத்திற்கு 10 குடையவன் 3ஆம் இடத்தில் வருகின்ற பொழுது வேலைகளில் இருந்த கசப்பு நீங்கும். அந்த வீட்டுக்குடையவன் நல்லா கவனிக்கணும். நண்பர்களுடன் நிறைய நேரம் செலவிடக்கூடிய சூழல் உண்டாகும். குறுகிய பயணங்களுக்கு பல வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். சில பயணங்கள் வேலைக்காகவும் சில யாத்திரைக்காகவும் மற்றவை நண்பர்களுடன் ஓய்வு மற்றும் மகிழ்ச்சிக்காகவும் இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் தாயின் உடல்நலம் மாதத்தின் பிற்பகுதியில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும்.
வேலை செய்பவர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் பணியிடங்களில் நல்ல வெற்றியை எல்லாம் அடையலாம். முதல் பாதியில் சில சவால்கள் இருக்கும். இந்த மாதம் தொழிலில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் காதல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். விருச்சிகத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மந்தப்படுத்துவார். அதே நேரம் நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் காதல் சோதிக்கப்படும். இந்த மாதம் திருமணமானவர்களுக்கு கடினமான வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. பிற்பகுதியில் தான் சாதகமாக இருக்கும். முற்பகுதியில் திருமணமானவர்களுக்கு பெரிய அளவு நன்மை இல்லை. நிதி விஷயங்கள், பண விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மந்தமாக தான் போகும். காரணம், 2ஆம் வீட்டை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பது. உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 2 குடையவன் 8இல் மறைந்து வக்கரமாகிறார். ஸோ அதனால் இவைகள் யாவும் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் இவைகளில் ஒரு மிதப்போக்கு தான் உண்டாகும். அதனால் எந்த பணம் கையில் கொடுத்தாலும் கரைய ஆரம்பிச்சிடும். மாணவர்கள் நல்லா படிக்கணும், கடுமையாக உழைக்கணும், எஃபர்ட் போடணும், அப்போ தான் வெற்றி பெறலாம். குடும்பத்திற்குள் ஆதிக்க போராட்டம் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்யணும். நீங்கள் வீட்டில் உள்ளவங்களை எல்லாத்தையும் அடக்கி ஆள்ற மாதிரி அவங்கள அந்த மாதிரி வார்த்தையோ மாதிரி தெரியக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் நன்மை உண்டாகும். உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஏற்ற இறக்கம், சின்ன சின்ன சிரமங்களே இருக்க வாய்ப்பு உண்டு. குறுகிய பயணங்கள் கூட உங்கள் தொழிலுக்கு நன்மை பயக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்ப பிரச்சனைகள் உங்கள் தொழிலிருந்து உங்களை திசை திருப்பக்கூடும். இதனால் இதை தவிர்க்க முயற்சிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களில் உங்களுக்கு எடுத்துக்கிட்டால் மாதத்தின் முதல் பகுதியிலேயே ஒரு 15 நாட்களே உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கும் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்மையை தரும். நல்ல செய்தி கிடைக்கும். குடும்ப உறுப்பினரிடமிருந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு நல்ல ஆதரவைத்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். தேவைப்படும் போதெல்லாம் அவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்களோட பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கல்யாணமானவர்களுக்கு துணைவர் ஆதரவும் மகிழ்ச்சி அடைய உதவும். இந்த மாதம் நீங்கள் ஒரு புதிய சொத்து வாங்க ஆர்வமாக இருக்கலாம். புதிதாக ஒரு பூமி, நிலம், வீடு, வாசல், பழைய வீடு, இதில் ஏதாவது ஒன்றை வாங்குவதற்கு ஆர்வமாக இருக்கலாம். ஆனால் அந்த சொத்து சட்ட பிரச்சனையாக இல்லாமல் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்குங்க. அது பார்க்கலைன்னா ப்ராப்ளங்கள் வந்துடும். வெள்ளிக்கிழமை நீங்கள் அனுமான் கோயிலுக்கு சென்று அனுமாருடைய பாதங்களில் மல்லிகை பூவையும் எள்ளு தீபத்தையும் எண்ணெய் நல்லெண்ணெய் தீபத்தையும் ஏற்றி வரலாம். ஆஞ்சநேயருடைய அஷ்டோத்தரத்தை தமிழில் இருப்பதை அங்கே சொல்லுங்கள். நீங்கள் நேராக உட்கார்ந்து கொண்டு ஆஞ்சநேயரை நன்றாக பாருங்கள். இப்படியெல்லாம் செய்வதனால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குறிப்பாக யாராவது ஒருவருக்கு இல்லாத அதிதிகள் பிச்சை கேட்டு வந்தால் தர்மம் பண்ணுங்கள். இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கலந்த கலவையாகவே பயணத்தில் இருக்கும். பயப்பட வேண்டாம். வீடு முழுவதும் கழுவி பெருக்கி சுத்தம் செய்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் 6 மணிக்கு விளக்கேற்றி வணங்கி வழிபட்டால் விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில், வேலை வாய்ப்பு போன்றவற்றில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கலாம். காலையில் அதிகாலையில் எழுந்து ஞாயிற்றுக்கிழமை குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு விளக்கேற்றலாம். கேசரியை கிண்டி வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அதற்கப்புறம் நீங்கள் காக்கைகளுக்கெல்லாம் உணவு வைக்கலாம். தொடர்ந்து 11 வாரம் செஞ்சு பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்க ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ராசிக்கு அந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி நீங்கள் பண்ணணும், எப்படி பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களை விழாவாரியாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்துக்கிட்டால், மேசத்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, வந்த ராசியை எடுத்துக்கிட்டாலும் சூரியன் 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வரனால பித்ருக்கள் வழிபாடு செய்யணும். அதே போல் மூதாதையர்கள் வணங்கி வழிபட்ட கோவில்கள், அதுவே பித்ரு வழிபாடு ஒன்று. அதே போல் நீங்கள் வேலை பார்க்குற இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், அந்த கோவில்களையும் நீங்கள் வணங்கி வழிபட வேண்டும். வேலை அதாவது இந்த மாதம் முழுவதிலையும் ஒவ்வொரு ஒருவரும் ஒவ்வொரு ராசிக்காரர்கள். இப்போ மேச ராசினா செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய் அதிபதி. ரிஷபம்னா சுக்கிரன், நல்லா கவனிச்சுக்கணும். மிதுனம்னா புதன்கிழமை, கடகம்னா சந்திரன் திங்கக்கிழமை, இப்போ சூரிய பகவான்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் கன்னி புதன்கிழமை, துலாம் வந்து வெள்ளிக்கிழமை, விருச்சிகம் வந்து செவ்வாய்க்கிழமை, தனுசு வியாழக்கிழமை, மகரம் கும்பம் அது வந்து சனிக்கிழமை. அதே போல் மீனமும் உங்களுக்கு வியாழக்கிழமை. அப்போ 9 கோள்களும் வந்துருச்சு. அந்த ஓரையில் வேலை செய்கிற நேரத்தில் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வழிபடலாம். நல்லா கவனிச்சுக்கணும். அதே போல் ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரத்திலும் படிக்கிற இடங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு விளக்கை ஏற்றுங்க, அதுவே ஜோதியாக மாறும். காரணம் என்ன என்றால் தைப்பூசம் வடலூர் வள்ளலார் ஜோதி ஏற்றியது. அதே போல்தான் நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த தை மாதத்தில் நடந்திருக்கு. அதனால இந்த தை மாதம் முடிகிற வரையிலும் நீங்கள் விளக்கேற்றுங்கள். விளக்கை ஏற்ற ஏற்ற உங்கள் வேதனைகள் எல்லாம் மாறும். தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்கிற பரிகாரத்தையும் நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள். அந்த ஹோரை அப்படிங்கிற நேரத்தில் உங்களுடைய இதை செய்யும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.